அனைவருக்கும் வணக்கம். சுஜாதா அவர்களின் ஏன், எதற்கு, எப்படி? கான்கார்டு விமானத்தின் இயக்கம் முற்றிலும் நிறுத்தப்பட்டு விட்டதாமே, ஏன் சார்? அக்டோபர் 24, 2003 வருடத்துடன் கான்கார்டின் சகாப்தம் முடிந்தது. 1969 தனது கூரிய மூக்கை வானத்தில் நுழைத்து புதிய சரித்திரத்தை துவக்கியது. ஒளியை விட வேகமாக பறக்கக்கூடிய இந்த சூப்பர்சானிக் விமானம் லண்டனில் புறப்பட்டு 3.75 மணி நேரத்தில் அட்லாண்டிக் சமுத்திரத்தை கடந்து நியூயார்க்கை தொட்டது. வேகம் மணிக்கு 2000 கிலோமீட்டருக்கு மேல். கான்கார்டை முதன் முதலாக காற்றில் ஏற்றிய பைலட் பிரையன் ட்ரப்ஷா தர இறங்கிய பிறகு முதலில் சொன்ன வார்த்தை விசார்டு பிளைட். காசு போனாலும் பரவாயில்லை என்று இதில் பயணம் செய்வதை பெருமையாக நினைத்தார்கள். இந்த விமானத்துக்கு வந்த வாழ்வை பார்த்து திக்குமுக்காடி போன பிரிட்டிஷ், பிரான்ஸ் நாடுகள் கூட்டாக தயாரித்து 400 கான்கார்டையாவது பறக்க விட வேண்டும் என்று கனவு கண்டன. என்னதான் அதிவேகத்தில் பறந்தாலும் எரிபொருளை மிச்சம் வைக்காமல் ஏராளமாக குடித்தது. அதிக எண்ணிக்கையில் பயணிகளையும் ஏற்றிச் செல்ல முடியவில்லை. எவ்வளவுதான் விமானம் சீக்கிரம் சீறி பாய்ந்தாலும் நம் வீட்டிலிருந்து ஏர்போர்ட்டை போய் சேர்ந்த பிறகுதானே. சாலை போக்குவரத்திலேயே 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் நகர நெருக்கடியில் செலவாகிறது. உச்சகட்டமாக போன வருஷம் பாரிஸில் நடந்த விபத்து கான்கார்டின் 34 ஆண்டு சரித்திரத்துக்கு சமாதி கட்டியது. ஈஸ்டர் ஐலேண்டில் பொதிந்திருக்கும் மர்மம் என்ன சார்? பசிபிக் கடலில் இருக்கும் இந்த ஈஸ்டர் தீவு ஒரு காலத்தில் எரிமலையாக இருந்தது. ஐரோப்பியர்களால் ஈஸ்டர் தினத்தன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் தீவுக்கு இந்த பெயர் நிலைத்துவிட்டது. இந்த தீவின் கடற்கரையில் நூற்றுக்கணக்கான ராட்சச முக சிற்பங்கள் எப்படி நடப்பட்டன என்பதுதான் மர்மம். இந்த சிலைகளுக்கு மோய் என்று பெயர். தூக்கி நிறுத்தப்படாத நிலையில் இன்னும் ஏராளமான சிலைகள் மலைகளிலேயே படுத்து கிடக்கின்றன. ஆதி காலத்து ராப்பனியூய் மக்கள் சராசரி 14 டன் இங்கே எப்படி நிறுவினார்கள்? இந்த சிலைகளை நகர்த்தினார்களா, உருட்டினார்களா, மலையிலிருந்து எப்படி கடத்தி வந்தார்கள் என்று ஆர்கியாலஜிஸ்டுகள் ஆராய்ந்திருக்கிறார்கள். இதை பற்றி கண்டுபிடிக்க இதுவரை நடந்த முயற்சிகளை படித்துவிட்டு எப்படி நிறுவியிருப்பார்கள் என்று நாம் கூட யோசனை சொல்லலாம். அதற்கான வலைமனை உள்ளது. இது பற்றிய தார் ஹயர்தாவின் புத்தகம் சுவாரஸ்யமானது. பெண்கள், இளம் பெண்கள் வெட்கப்படும் போது கன்னங்கள் சிவப்படைகிறதே, ஏன்? கன்னங்கள் மட்டுமல்ல, காது நுனி, கழுத்து எல்லாம் கூட சிவப்பாகும். வெட்கப்படுவது பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் வெட்கப்படுவார்கள். அதிகம் முதிர்ச்சி இல்லாத நிலையில் என்ன செய்வது என்று தெரியாத குழப்ப உணர்ச்சி ஏற்படும் போது தவறாக எதையாவது செய்து பார்க்கும்போது நம் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்துக்கு செய்தி போய் இரத்த குழாய்கள் பெரிசாகி கன்னம் கழுத்தில் உள்ள சிறிய காப்பிலரிகள் பெரிசாகி அதிக ரத்தம் பாய்ந்து சிவக்கும். டாக்டர்கள் செய்யும் ஆபரேஷன் நிகழ்ச்சிகளை தொலைக்காட்சிகளில் வெட்ட வெளிச்சமாக காட்ட ஆரம்பித்து விட்டார்களே, இது நியாயமானதா? தொலைக்காட்சியில் நோயாளிகளின் முகத்தை காட்டாமல் ஆபரேஷன் செய்யும் பகுதியை மட்டும் காட்டுவதில் தவறில்லை. ஆபரேஷன் பற்றிய அச்சம் விலகும். மேலும் ஆபரேஷன் செய்து கொண்டவர்களின் சம்மதமின்றி காட்ட மாட்டார்கள். கூடவே ஆபரேஷன் காட்சிகளோடு டாக்டர்கள் சொல்லும் மருத்துவ குறிப்புகளும் சரியாக இருந்தால் காட்டுவதில் தப்பென்ன? மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள் அவைதான். சிலரின் உடல் மட்டும் வில்லாக வளைவது ஜிம்னாஸ்டிக், சர்க்கஸ் எப்படி? பழக்கமும் பயிற்சியும் தான் காரணம். சின்ன வயசிலிருந்தே அவர்களை பழக்கியிருப்பார்கள். தெருவில் வித்தை காட்டும் சிறுமிகளையும் சர்க்கஸில் வித்தை காட்டும் மங்கைகளையும் கவனித்தால் எவ்வளவு காலம் பயிற்சி எடுத்திருப்பார்கள் என்று புரியும். ஐந்தில் வளையாதது என்று ஒரு பழமொழி உள்ளதே, அது மனம் உடல் இரண்டுக்கும் பொருந்தும். தங்கத்தை விட பாம்பின் விஷம் அதிகம் விலை மதிப்பு உள்ள பொருளாமே, என்ன காரணம்? என்ன உபயோகம்? பாம்பின் விஷத்திலிருந்து எடுக்கப்படும் சீரம் பாம்பு கடிக்கு மாற்று மருந்து. பாம்பின் விஷத்திலிருந்து தயாரித்த ரிசர்பின் போன்ற மருந்துகள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். ஒவ்வொரு முறையும் ஒரு சில துளிகள் மட்டும் கிடைப்பதால் எடைக்கு எடை தங்கத்தை விட விலை அதிகம்தான். நல்ல பாம்பின் விஷம் நியூரோபாக்சின் வகைப்பட்டது. கட்டுவீரியனின் விஷத்தில் ஹீமோடாக்சின் உள்ளது. ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்றவற்றுக்கு பாம்பு விஷம் உகந்தது என்று ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அளவில் குறைந்தால் நஞ்சும் அமுதமாகும். ராமனை காட்டுக்கு அனுப்பி வனவாசம் இருக்க செய்தது 14 வருடம். இந்தியாவில் ஆயுள் தண்டனை என்பது 14 வருடம். இரண்டையும் ஒப்பிட முடியுமா? இந்த 14 ஒற்றுமை ஆச்சரியம்தான். மேலும் கம்பனின் பாடலை பாருங்கள். ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனே ஆள நீ போய் என்ற கம்பராமாயணத்தின் மிக பிரசித்தமான விருத்தம் அது. ராஜ்யத்தை பரதனே ஆள நீ காட்டுக்கு போய் புண்ணிய நதிகளில் குளித்துவிட்டு 7-2 ஆண்டில் சீக்கிரமே வந்துவிடு என்று உன் அப்பாத்தான் சொன்னார் என்கிறார் கைகேயி. ஆயுள் தண்டனையை கணவனின் எதிரிலேயே இவ்வளவு தேன் தடவி சொல்ல ஒரு அழகான இளமனைவியால் தான் முடியும். ஐரோப்பாவின் மாமியார் என்று டென்மார்க் நாட்டை அழைக்கிறார்களே, ஏன் சார்? டென்மார்க் நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிக முக்கியமான நாடாக, அதன் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்த வல்ல சாம்ராஜ்யமாக உருவெடுத்துக் கொண்டிருப்பதே காரணம். மாமியாரிடம்தானே பீரோ சாவி இருக்கும்.
ஸ்ரீரங்கத்தில் நிறைய நாட்கள் இருந்திருக்கிறீர்களே, கொள்ளிடம் சலவை எப்படி? காலையில் கொடுத்த துணிகள் கொள்ளிடத்தில் வெள்ளாவி வைத்து மாலை மொரமொரவென்று வாசனையுடன் வரும். சலவை தொழிலாளிகளிடம் கொடுத்து அனுப்பிய எந்த ஆடையும் தொலைந்து போகாது. ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கொடுக்கும் சின்ன சின்ன அடையாளங்கள் வசீகரமானவை. ஸ்ரீரங்கத்தில் என் சட்டைக்கு ஒரு கோடு 2 புள்ளி என்று செமிகோலன் ஜாடையில் அடையாளம். டிடர்ஜென்ட் எதுவுமில்லாத அந்த நாட்களில் எப்படித்தான் அத்தனை வெண்மையோ. இப்போதும் கொள்ளிடம் பாலத்தை ரயிலில் கடக்கும்போது காற்றில் ஆடும் துணிகள் என்னை வருடங்கள் பின்னோக்கி அனுப்பிவிடும். நாக்கில் ஊசி குத்துவது, மார்பில் பச்சை குத்துவது என்று உடலில் அழகு குத்திக் கொள்கிறார்களே, அதில் மருத்துவ சமாச்சாரம் ஏதும் உண்டா? பச்சை குத்துவது மற்றவரிடத்திலிருந்து நான் சற்று வேறுபட்டவன் என்று காட்டுவதற்காக. இப்போது மெகந்தி என்று விதவிதமாக கையில் டிசைன் போட்டுக் கொள்கிறார்களே, அது நவீன பச்சை குத்தல். அழகு குத்தல், அழகு குத்துவது, கன்னத்திலும் நாக்கிலும் வேல் குத்துவது, முதுகில் கொத்தி தேர் இழுப்பது, இவையெல்லாம் ஒரு விதமான மாசோசிம் என்பதன் வெளிப்பாடு. மனம் தயாராக இருந்தால் மனித உடல் அதிகமான வேதனையை தாங்கக்கூடியதுதான். மனம் காயப்பட்டால்தான் பிரச்சனையே. சின்ன தொடுகை கூட வலிக்கும். குளோபல் வார்மிங் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா? சென்ற நூற்றாண்டில் பூமியின் சராசரி தரைமட்ட குளுமை அரை டிகிரிக்கு மேல் உயர்ந்திருக்கிறது என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். சென்ற 50 ஆண்டுகளில் தொழில் முன்னேற்ற விளைவாக நாம் எச்சரித்த எரிபொருட்கள் விடுவித்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் எனப்படும் கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் போன்ற வாயுக்களின் விளைவாக நம் சூழ்நிலையில் கனகனப்பு அதிகரித்திருக்கிறது. இப்படியே போனால் அடுத்த நூற்றாண்டில் சராசரி உஷ்ணம் 1லிருந்து 6 டிகிரி வரை அதிகரிக்கலாம். இதனால் பனி உருகி சமுத்திரங்களின் ஜலமட்டம் அதிகமாகும். அடுத்த நூற்றாண்டின் இறுதியில் சென்னைக்குள் கடல் பிரவேசிக்கும் அபாயம் உள்ளது. இறந்து போனவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது ஏன்? இறந்தவர் குறித்த அறிவிப்பில் இறைவனடி சேர்ந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்கிறார்களே, இறைவனடி சேர்ந்தது வருத்தப்பட வேண்டிய விஷயமா? இறந்தவரை அந்த நாளிலாவது நினைவு வைத்துக் கொள்வதற்குத்தான் இம்மாதிரி கொண்டாட்டம் தேவைப்படுகிறது. இறைவன் அடி சேர்ந்தார் என்பது ஒரு விதமான இப்பிமிசம். வைணவ பரிபாஷையில் ஆச்சாரியன் திருவடி அடைந்தார் என்பார்கள். பரமபதித்தார், வைகுண்ட கைலாச பதவி அடைந்தார் என்பதெல்லாம் இவ்வகையில் இறப்பதின் அதிர்ச்சியை, வருத்தத்தை குறைக்கவே. அதற்காக இறைவனடி சேர்ந்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்ல முடியாதல்லவா? அணுசக்தி என்பது மனித இனத்துக்கு ஹீரோவா வில்லனா? 2002 வரை உலகெங்கும் 441 அணுமின் நிலையங்கள் இயங்கி மொத்தம் 2574 டெரா வாட் மணி நேரம் மின்சாரம் உற்பத்தி செய்தன. டெர்ரா என்பது 1000 மெகாவாட். சைனா, செக்கோஸ்லோவாக்கியா, கொரியா போன்ற நாடுகளில் 2002இல் 5013 மெகாவாட் உற்பத்தி கூடிற்று. லிதுவேனியா, பிரான்ஸ் போன்ற தேசங்களில் பயனாகும் மின்சக்தியில் 78இலிருந்து 80 விழுக்காடு அணுமின் சக்திதான். செர்னோபில், 3 மைல் தீவு போன்ற விபத்துகளை எதிர்நோக்கி தவிர்த்தால் அணுசக்தி என்ற வில்லன் நல்லவனாகி விடுவான். ரஜினி மாதிரி ஹீரோவாக மாறிய வில்லன். காதல் உணர்வு தோன்றுவது மூளையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதயம் வெறும் ரத்தம் அனுப்பும் கூடுதான். ஆனால் காதல் சின்னமாக இதயத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? இதயத்தில் எனக்கு ஒரு இடம் கொடு என்கிறார்களே. இதய துடிப்பில் தான் உயிர் இருக்கிறது. அது நின்று போனால் எல்லாம் நின்று போகும். இதயம் ஒரு பம்ப் என்று கண்டுபிடிப்பதற்கு முன்னமேயே கவிஞர்களும் கலைஞர்களும் நெஞ்சை தொட்டு பார்த்து அதுதான் முக்கிய அவயம் என்று புரிந்து கொண்டார்கள். காதல் மிக முக்கிய உணர்வு. தலையை தொட்டு காட்டினால் காதல் களைத்து போகும். காதல் மூளை சார்ந்ததுதான். இதயம் அதை அழகுபடுத்தி சொல்ல ஏற்பட்டது. டெர்மினேட்டர் படத்தில் வருவது போல சுய மூளையுள்ள இயந்திர மனிதனை நடைமுறையில் உருவாக்குவது சாத்தியமா? இன்றைய அறிவியலில் சாத்தியமே இல்லை. இயந்திர மனிதனை அதிக உஷ்ணம், அதிக குளிர் போன்ற சூழ்நிலையில் சகிக்கக்கூடியவனாக முன்னேற்ற இயலும். எலக்ட்ரிக் ஷாக்கிலிருந்தும் மின்னலிலிருந்தும் காப்பாற்றலாம். ஆனால் அதனால் நினைத்த மாத்திரத்தில் மாப் ஆகி வடிவம் மாறி கம்பிகளின் ஊடே புகுந்து செல்ல முடியாது. ரோபோட்டுகள் மனிதனை எந்த காலத்திலும் இடம்பெயர்க்க முடியாது. காட்டு தீயினால் கோடிக்கணக்கான சொத்துகள் நாசம் அடைகின்றதே. காட்டு தீயை உடனே அணைக்கும் அளவுக்கு விஞ்ஞானம் வளரவில்லையா? மனிதனால் அணைக்கக்கூடிய தீயெல்லாம் மனிதன் உண்டாக்கினால் மட்டுமே. காட்டு தீயை அணைக்கும் ரேஞ்சுக்கு அவனிடம் போதுமான அளவுக்கு சாதனங்கள் இல்லை. காரணம் காடு, காற்று. ஓரிடத்தில் மின்னல் வெட்டினால் அல்லது காய்ந்த மரங்கள் உரசினால் போதும், தீ பிழம்பாக பரவிவிடும், வெந்து தணியும். எங்கே போய் எத்தனை ஹெலிகாப்டர் வைத்து அணைக்க முடியும்? காட்டு தீயை அணைக்க ரசாயன நுரையை வீசும் ஃபயர் ஃபைட்டிங் ஆம்பிபியன் விமானங்கள் உண்டு. போகிற போக்கிலேயே 6500 லிட்டர் தண்ணீரை ஏரியிலிருந்து வாரி எடுத்து காட்டு தீயின் மேல் தெளிக்கும் விமானங்களும் உண்டு. உலகிலேயே அடிக்கடி தீப்பற்றி கொள்ளும் காட்டு பிரதேசம் கலிபோர்னியா, தெற்கு ஆஸ்திரேலியா. இங்கெல்லாம் தீயை அணைக்க ஸ்மோக் ஜம்பர்ஸ் என்னும் பாராசூட் வீரர்கள் இருக்கிறார்கள். தீ பரவும் பகுதியின் எதிரே குதித்து மரங்களை வெட்டி எதிர் தீயை உண்டாக்கி மேலும் தீ பரவாமல் தடுக்கிறார்கள். சமீபத்தில் கலிபோர்னியாவில் பரவிய காட்டு தீயை அணைக்க 3 மாதங்கள் போராட வேண்டி இருந்தது. 376 தீயணைப்பு வண்டிகள், 94 புல்டோசர்கள், 16 ஹெலிகாப்டர்கள், 13 ஏர் டேங்கர்ஸ் விமானங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி 4500 வீரர்கள் இரவு பகலாக பாடுபட்டு தீயை அணைத்தார்கள். இயற்கையின் சீற்றங்களுக்கு மனிதனிடம் விடையே இல்லை. பூகம்பம் என்பது பூமியின் கோபம், சூறாவளி என்பது கடல் அலையின் கோபம். இவையெல்லாம் இயற்கையின் சீற்றங்களுக்கு முன்னே நீ ஒன்றும் பெரிய ஆள் இல்லை என்று மனிதனை நோக்கி சொல்கின்றன. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.